வணக்கம் மக்களே, welcome back to Actoonz entertainment. உங்களுக்கு இந்த காமிக்ஸ் கதைகள்லாம் பிடிக்கும் அப்படின்னா மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். அந்த ராத்திரியில ஒரு கார் ஆளரவமே இல்லாத ரோட்டு பகுதியில வேகமா போய்கிட்டு இருக்கு. அந்த காருக்குள்ள ஒரு பொண்ணு, நேரமா கிளம்புங்கன்னு சொன்னா கேக்குறீங்களா? அங்க பேசி பேசி லேட் ஆக்கிட்டீங்கம்மா, இப்ப டைம் பாருங்க. இப்படி மித்ரா அவளோட அம்மாவை திட்டிக்கிட்டே வரா. அதுக்கு மித்ராவோட அம்மா சாந்தி, ஏய் என்னடி பேசுற, நம்மளே எப்போ வச்சுதான் அந்த மாதிரியான ஃபேமிலி ஃபங்க்ஷன்லாம் போறோம், கொஞ்ச நேரம் பேசிட்டு கூட வரக்கூடாதா? அதுக்கு மித்ரா, லேட் பண்ணிட்டு பேச்சப்பாரு அப்படின்னு சலிச்சுக்கிறா. அதுக்கு அவங்க அம்மா, இப்ப என்ன நீ நேரமா போய் கிழிக்க போற, உனக்கு காலேஜ் லீவு தானே, அமைதியா வா அப்படின்னு சொல்ல, உடனே மித்ரா கோவமா, நான் ஒன்றும் எனக்காக சொல்ல சரியா, இந்த ராத்திரில இப்படி நடு காட்டுக்குள்ள போறமேன்னு பயமா இருக்காதா அப்படின்னு கேக்குறா. அதுக்கு அவங்க அம்மா சலிச்சுக்கிட்டு, என்னடி என்னமோ கொலகாரன் நம்மளை துரத்திட்டு வர மாதிரி இந்த பேச்சு பேசுறியே அப்படின்னு சொன்னதும் மித்ரா, ஏன் வரமாட்டானா, உனக்கு ஊர் உலகத்துல நடக்கிறது என்னன்னு தெரியலம்மா, அதான் இப்படிலாம் பேசுற. மிஸ்டர் வைப்பர்னு ஒருத்தன் இருக்கான் தெரியுமா அப்படின்னு கேட்டதும் அதுக்கு அவங்க அம்மா அப்படின்னா என்னன்னு ஆர்வமா திரும்பி பார்க்குறாங்க. இரு காட்டுறேன் அப்படின்னா அவளோட ஃபோனை எடுத்து சர்ச் பண்ணி அவனை பத்தின விஷயமெல்லாம் காட்டுறா மித்ரா. இங்க பாரு, இந்த மாதிரி மஞ்சள் பேப்பர்ல பாம்பு படம் போட்ட சிம்பிள் எங்க பார்த்தாலும் சரி அந்த இடத்துல இருக்கக்கூடாது. ஏன்னா அந்த சிம்பிள் அங்க இருந்தாலே அந்த இடத்துல மிஸ்டர் வைப்பர் இருக்கான்னு அர்த்தம். ஒருவேளை அந்த சிம்பிளை பார்த்த பிறகும் நகராம அங்கேயே இருந்தோம்னா அவன் நம்மளை போட்டு தள்ளிட்டு போயிடுவான். அவனை இது வரைக்கும் யாருமே நேர்ல பார்த்ததில்ல, பார்த்தவங்க உயிரோடையும் இல்லை. அப்புறம் எப்படி எல்லாருக்குமே அவனை தெரியும் அப்படின்னா அந்த சிம்பிள். இன்வெஸ்டிகேஷன் அப்பதான் சடலங்கள் கிடைக்கிற பகுதியில எல்லாம் அவனோட சிம்பிளும் இருந்திருக்குது. ஸோ இந்த சம்பவங்களை எல்லாம் பண்ணது அவன்தான் அப்படிங்கிறது தெரிய வருது. அது மட்டும் இல்லாம அந்த சிம்பிள் பார்க்கறதுக்கு ஒரு வகையான வைப்பர் பாம்பு மாதிரி இருக்கிறதுனால எல்லாரும் அவனை மிஸ்டர் வைப்பர்னு கூப்பிட ஆரம்பிச்சாங்க. அவனை இது வரைக்கும் யாரும் நேர்ல மட்டும்தான் பார்த்ததில்லை. ஆனா பல முறை சிசிடிவில மாட்டியிருக்கிறான். அதை வச்சு அவனோட உருவம் இப்படித்தான் இருக்கும்னு பப்ளிக்கை அலர்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு மித்ரா சொல்லி முடிக்கும்போது அவங்க 3 பேரும் வீடு வந்து சேர்றாங்க.
வீட்டுக்குள்ள நுழைஞ்சுக்கிட்டே அவங்க அம்மா, அடப்போடி இதெல்லாம் வெறும் கட்டுக்கதை, எதையாவது சொல்லிக்கிட்டு இவ்வளோ பண்ணுவானா அவனை கண்டுபிடிக்கவே முடியாதான், இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்படிலாம் இல்லைம்மா, அவன் அவ்வளோ பர்ஃபெக்டாக வேலையை முடிக்கிறான், அதனால தான் அவனை கண்டுபிடிக்க முடியல. இதுவரை எவ்வளோ டைம் சிசிடிவியில் மாட்டியிருக்கான், அப்படியும் அவனை கண்டுபிடிக்க முடியல தெரியுமா? அதெல்லாம் சொல்லி முடிக்கும்போது அவங்க அப்பா மதிமாறன், போதுமா சும்மா கொலை கொலைன்னு அதையே பேசிக்கிட்டு, அதான் ஜாக்கிரதையாக வந்து சேர்ந்துட்டோம்ல, போய் எல்லாம் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லி முடிக்க அன்னைக்கு நாளும் அப்படியே முடியுது. அதுக்கு அடுத்த நாள் ராத்திரி அவங்க அப்பா மதிமாறன் ட்ரெயினுக்கு லேட்டாச்சு அப்படின்னு பரபரப்பா கிளம்பிக்கிட்டு இருக்காரு. என்னன்னா மதிமாறன் ஒரு பரபரப்பான பிஸ்னஸ் மேன். அவருக்கு இந்த மாதிரி அடிக்கடி வெளியூர் போற வேலை இருக்கும். அதே போலதான் இன்னைக்கும் கிளம்புறாரு. இன்னைக்கு இவர் போனாருன்னா 3 நாள் கழிச்சு தான் வருவாரு. கிளம்பும்போது அவர் பொண்ணுகிட்டையும் பொண்டாட்டிக்கிட்டையும், 2 பேரும் ஜாக்கிரதையா இருங்கம்மா, 3 நாள் தான், 24ஆம் தேதி ராத்திரி நான் வந்துடுவேன் சரியா, அப்புறம் காரை கவனிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்ஸியில் ஏறி கிளம்பி போறாரு. அன்னைக்கு நாளும் அப்படியே முடியுது. அடுத்த நாள் காலையில தூங்கி முழிச்சதும் மித்ரா பால்கனி வழியா எட்டி பார்க்கும்போது கார்கிட்ட ஏதோ மஞ்சள் கலர்ல பேப்பர் கிடக்கிறத பாக்குறா. உடனே கீழே போய் என்னன்னு எடுத்து பார்க்கும்போது அது அந்த வைப்பர் சிம்பல். பதறி போன மித்ரா வேகமா அவங்க அம்மா கிட்ட ஓடி போய் இந்த பேப்பரை காட்டி விஷயத்த சொல்றா. அம்மா இங்க பாரு, இந்த சிம்பல், இந்த வைப்பர் சிம்பல், நான் நேற்று சொன்னேன்ல அந்த மிஸ்டர் வைப்பர், இவன் இங்கே தான் எங்கேயோ இருக்கிறான், சீக்கிரமா நீ அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி உடனே வர சொல்லு, நான் போய் போலீஸுக்கு கால் பண்றேன் அப்படின்னு சொல்லி வேகமா நகரும் போது அவங்க அம்மா மித்ரா கையை பிடிச்சி வேண்டான்னு பயந்துகிட்டே தலையாட்டுறாங்க. மித்ராவும் கோவமா, ஏமா வேண்டாங்கிற, இது எவ்வளவு பெரிய பிரச்சனை தெரியுமா, அவன் இங்க எங்கேயோ தான் இருக்கிறான், நீ பயப்படாதம்மா, பயந்தாலும் வேலைக்காகாது, என்னை விடு, நான் முதல்ல போலீஸ்க்கு ஃபோன் பண்றேன்னு சொன்னதும் மித்ராவோட அம்மா அழுதுகிட்டு மித்ராவோட கையை பிடிச்சுக்கிட்டு, வேணாண்டி அப்பா பாவம் அப்படின்னு சொல்றாங்க. குழம்பி போன மித்ரா அவங்க அம்மா கிட்ட, அம்மா என்ன சொல்ற, அப்பா பாவமா அப்படின்னதும் அதுக்கு அவங்க அம்மா, அவரு வேணும்னு இதெல்லாம் பண்ணலம்மா, ஏதோ மனநல சரியில்லாம பண்றாரு, ஆனா நம்மளை எதுவும் பண்ண மாட்டாரு, நான் அவர்கிட்ட பேசுறேன் சரியா அப்படின்னு சொன்னதும் மித்ரா மிரண்டு போய் நிக்கிறா. என்னம்மா சொல்ற, இதெல்லாம் பண்ணது அப்பாவா? அதுக்கு அவங்க அம்மா அழுதுகிட்டே ஆமான்னு தலையாட்டுறாங்க. உடனே மித்ரா, அப்போ அந்த மிஸ்டர் வைப்பர் அப்படின்னு கேட்டதும் அவங்க அம்மா அழுதுகிட்டே, ஆமா அதுவும் அப்பா தான் அப்படின்னு சொல்றாங்க.